வாழ்க வையகம். நண்பர்களே, நவம்பர் 1ஆம் தேதி அமாவாசை வருது. அமாவாசை அன்னைக்கு தியானம் செஞ்சா சிறப்பு. இதனால நவம்பர் 1ஆம் தேதி மாலை 8 மணி முதல் 9 மணி வரை நியூ மூன் மெடிடேஷன் அப்படிங்கிற பேர்ல அமாவாசை தியானம்ங்கிற ஒரு விருப்பத்தொகை வகுப்பை வேதாஜி அவர்கள் நடத்துகிறார்கள். இந்த வகுப்புல யார் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல ஈவெண்ட் பேஜில் நீங்க விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கலாம். இது ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான். ஆன்லைனில் புக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். எனவே அமாவாசை அன்று நவம்பர் 1ஆம் தேதி அன்று மாலை 8 மணி முதல் 9 மணி வரை வேதாஜி அவர்கள் நடத்தும் அமாவாசை தியானத்தில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். விருப்பத்தொகை வகுப்பு வாருங்கள் நண்பர்களே. இப்படிக்கு healer baskar.